பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. வணக்கங்க. நம்ம இந்த தலைப்பில் திருமணத்துக்கு பெண்ணுக்கு ஆணுக்கும் பொருந்தி வரக்கூடிய நட்சத்திரங்கள் தேவைப்படும் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது என்பதை விலாவாரியாக பார்க்கலாம் வாங்க. அதாவது உத்திராடம் அப்படின்னு சொன்னாலே மிருகம் மலட்டு பசுங்க, பட்சி வலியன், மரம் பலாசு மரம், ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜி, சமான நாடி, மனுஷகணம். இப்போது இந்த தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தி வரும் மாப்பிள்ளையருடைய நட்சத்திரம், ஆணின் நட்சத்திரம் எவை எவை? அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சித்திரை, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், சாரி உத்திராடம் இல்லைங்க, பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 19 நட்சத்திரம் பொருந்தும். மீண்டும் படிக்கிறோம். அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 19 நட்சத்திரம் பொருந்துங்க. இப்போ இந்த நட்சத்திரம் பொருந்திடுச்சுன்னா உடனே நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாது. வந்திருக்கக்கூடிய மாப்பிள்ளையுடைய ஜாதகம், பெண்ணுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஜாதக பொருத்தம் இருக்கா, நட்சத்திர பொருத்தம் இதில் இருக்குது, ஜாதக பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். அது ரெண்டும் பொருந்தி வந்தால் தான் உங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு முழு நிலை அப்படின்னு சொல்லணும், பூர்த்தி அடைகிறதுன்னு சொல்லணும். அப்போ தான் நீங்கள் ஓகே பண்ணணும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமையும் என நம்புகிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.